ஆடி அமாவாசையை முன்னிட்டு சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் ஏராளமானோர் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு நேரலையில் செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். லாவண்யா, வணக்கம். ஆடி அமாவாசையை முன்னிட்டு சென்னை பட்டினப்பாக்கத்துல எந்த மாதிரி பக்தர்கள் முன்னோர் முன்னோர்களை வழிபட்டு வருகிறார்கள்? தொடர்ந்து இந்த ஆடி அமாவாசையின் சிறப்பம்சங்கள்.
வணக்கம். நாம் தற்பொழுது சென்னை பட்டினம்பாக்கம் கடற்கரையில் இருக்கிறோம். காலை நான்கு மணி முதலே இங்கு பல்வேறு மக்கள், அதாவது பல்வேறு பொதுமக்கள் தங்களுடைய பெற்றோர்களுக்கு ஆடி மாதம் அமாவாசையை முன்னிட்டு தர்ப்பணம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய முன்னோர்களினுடைய புண்ணியம் தங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்றும் அவர்களுடைய ஆத்மா மோட்சம் அடைய வேண்டும் என்பதனை முன்னிட்டும் இந்த தர்ப்பண நிகழ்வானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. காலை நான்கு மணி முதலே தொடர்ந்து மலையாளிகள் மட்டுமல்லாமல் தமிழ் மக்களுமே சேர்ந்து இந்த தர்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு வருகிறார்கள். எள்ளு, சந்தனம், சோறு ஆகியவற்றை வைத்து தங்களினுடைய முன்னோர்களினுடைய பெயரை நினைத்து கொண்டு அவர்கள் தொடர்ந்து இந்த வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். காலை நான்கு மணி முதலே தொடர்ந்து இந்த பட்டினம்பாக்கம் கடற்கரையில் பொதுமக்களினுடைய கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறது என்றே கூறலாம். தங்களினுடைய பொதுமக்களினுடைய, அதாவது தங்களுடைய முன்னே முன்னோர்களினுடைய அந்த வரலாறை எல்லாம் நினைத்து அவர்களுடைய புண்ணியங்கள் எல்லாம் தங்களுடைய தலைமுறைகளுக்கு அடுத்தடுத்து கடத்தப்பட வேண்டும் என்பது அவர்களினுடைய எண்ணமாக இருக்கிறது. தொடர்ந்து பொதுமக்கள் வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். காலை நான்கு மணிக்கு தொடங்கிய இந்த தர்ப்பண நிகழ்வானது தொடர்ந்து ஒன்பது மணி வரை நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் தங்களினுடைய அந்த வழிபாடுகளில் மிக முக்கியமாக தங்களுடைய அடுத்த தலைமுறைகளும் இந்த மாதிரியான கலாச்சாரத்தை விடாமல் கடைபிடிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. தொடர்ந்து பொதுமக்கள் இந்த தர்ப்பண நிகழ்வை எல்லாம் செய்து முடித்துவிட்டு கடற்கரையில் அந்த நிகழ்வுகளை எல்லாம் கரைத்து இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் நம்மால் காண முடிகிறது. வரிசை வரிசையாக, அதாவது தொடர்ந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து இந்த தர்ப்பண நிகழ்வில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். காலை முதற்கொண்டே இந்த பட்டினம்பாக்கம் பகுதியை சுற்றிலுமே இந்த ஆடி அமாவாசையை முன்னிட்டு தர்ப்பண நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இங்கு வருகை தந்து இந்த தர்ப்பண நிகழ்விலே கலந்து கொண்டு வழிபாடு செய்து வருகிறார்கள். சென்னையை மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் நீர்நிலைகளில் அருகில் இந்த தர்ப்பண நிகழ்வானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கோயில்களிலுமே சரி, கோயில்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலுமே இந்த மாதிரியான ஒரு நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. தங்களினுடைய தலைமுறைகள், அதாவது தாய், தந்தை, சொந்த உறவினர்கள், மேலும் பாட்டி, தாத்தா என்று தங்களுடைய வரலாற்றில் அந்த மரபு வழி இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொந்தங்களினுடைய அந்த மோட்சமும் அடைய வேண்டும் என்பது தான் அவர்களினுடைய எண்ணமாக இருக்கிறது.
ഒന്ന് തൊഴുത് പ്രാർത്ഥിച്ചോളൂ.
தொடர்ந்து இந்த வழிபாடுகளில் கலந்து கொண்டு வருகிறார்கள். இந்த நிகழ்வானது காலை நான்கு மணி முதல் ஒன்பது மணி வரை நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ഇന്ന് കർക്കിടക വാവ് ആടി അമാവാസി തർപ്പണം.
நீண்ட நெடிய வரிசையில் நின்று கொண்டு தங்களினுடைய முன்னோர்களினுடைய பெயரையெல்லாம் கூறிக்கொண்டு அவர்களினுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது என்று கூறினால் தங்களுடைய முன்னோர்களினுடைய அந்த ஆசீர்வாதம் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதும், அதே போல அவர்களுடைய புண்ணியம் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தப்பட வேண்டும் என்பதும் இந்த தர்ப்பண நிகழ்வினுடைய ஒரு மூலமாக இருக்கிறது.
അത് ചെയ്യാനായിട്ടുള്ള തടസ്സങ്ങളോ വിഘ്നങ്ങളൊന്നും ഇല്ലാതിരിക്കാനായിട്ട് കണ്ണടച്ച്
தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.